அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த வெள்ளவரி வெற்றி கழகத்தோட தலைவர் நடத்தினா இல்லை விஜய், அதில் வந்து ஒரு நாற்பத்தி மூணு பேர் வந்து அப்பாவி மக் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள், அப்புறம் தலைவரி கூட்டத்தோட ரசிகர்கள், அந்த மாதிரி நாற்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு வந்து செந்தில் பாலாஜி தான் காரணம், அவர் தான் வந்து கத்தி வச்சு கிழிச்சாங்க அப்படி இப்படின்லாம் வந்து நியூஸ் வந்துச்சு. அதை பற்றி தான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்ன வரைக்கும் அந்த தெல்லவரி கூட்டத்தோட தலைவன் சனியோட சனி எட்டு, ஞாயிறு ஒம்பது, திங்க ப பத்து, செவ்வாய் பதினொன்று, இன்றைக்கி உங்களுக்கு புதன்கிழமை இருக்கும் பன்னெண்டு பன்னெண்டு நாளாக வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கிறியான். அதை எவனும் ஏன்னு கேட்கல. வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கிறியான் இன்னும் பன்னெண்டு நாளாக. இது வரைக்கும் அந்த ஒரு நாலு நிமிஷம் வீடியோ விட்டியான். அதுக்கப்புறம் இது வரைக்கும் பேச கிடையாது. ஏன் இன்ன வரைக்கும் கேட்டால் நிர்வாகிகள் வந்தாங்க, பார்த்தாங்க, அந்த நிவாரணம் அறிவித்தேன், அதை கொடுத்தாங்கன்னு தெரியாது யாருக்கும். அதெல்லாம் தெரியணும் அப்படின்னா அந்த தெல்லவரி கூட்டத்தோட தலைவர் கீழே இரண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஆளுங்க. அது அது வந்து அந்த கட்சியில் வந்து கிடையாது. அந்த தெல்லவரி வெற்றி கழகத்தில் கிடையாது. தெல்லவரி வெற்றி கழகம், அதனால தான் அதுக்கு பேர் டிவிகே, தெல்லவரி வெற்றி கழகம். அது இங்கிலீஷில் போட்டால் டிவிகேன்னு வந்துடும். இல்லைன்னா வேறு மாதிரி வேணாலும் சொல்லலாம். அது வேணாம், அது ரொம்ப கெட்ட வார்த்தை பேசுகிறேன், அதனால் வேணாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணிக்க பண்ணலான்னு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்படிங்கும் பொழுது இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தால் தானே போய் பணத்தை கொடுப்பாங்க, நிவாரணத்தை கொடுப்பாங்க. சரி, கட்சிக்கு ரைட்டு இந்த மாதிரி நடந்து போச்சு, இருந்தாலும் தலைவரால் வர முடியல, அந்த தலைவரோட அறிவுரை அறிவுரை கீழ் நாங்கள் வந்து பண்ணுறோம், தலைவர் கண்டிப்பாக வந்து உங்களை வந்து சந்திப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு பண்ண முடியும். அது பண்ணுறத எடுத்து நாடு எடுத்து நடத்துறதுக்கு அங்கே எங்கே ஆள் இருக்கேன், எவன் இருக்கிறான்? எல்லாம் செருப்பை கழட்டி விட்டு பின்னங்கால் இப்போ பெடரல் அடிக்க ஓடுறானே. இன்றைக்கி எட்டோட எட்டு, சனியோட சனி எட்டு நாள் ஆயிடுச்சு. அடுத்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா பதினாறாம் நாள் காரியம் பண்ணிட்டு போயிடுவாங்க எல்லோரும். அதுக்கப்புறம் அவங்க இங்கே இயல்பான வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அந்த இறந்த குடும்பங்கள்லேயே. இந்த தலைவரி வரும்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த தலைவரி கூட்டத்தோட தலைவன் வருவான் கண்டிப்பாக ஒரு நாள். அது இப்போ கிடையாது. அதிமுகவோட அலைன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க கூட வந்து பார்த்துட்டு அந்த குடும்பத்தை பார்த்துட்டு போவான். இது நடக்கும். அதுக்கு முன்னாடி தனியாக வருவான் அப்படின்னு பார்த்தாலும் தனியெல்லாம் வரமாட்டான். ஆனால் அவனே ஒரு பயந்து போய் தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கான் பதினோரு நாளாக, பதினோரு பன்னெண்டு நாளாக வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிறான். அவன் எங்கே போய் வந்து பார்த்து டெல்லிக்கு போயேன். சரி, ஓகே, நான் வீடியோவோட கண்டென்ட்டுக்கு வரேன். செந்தில் பாலாஜி அவர் செந்தில் பாலாஜி தான் வந்து செந்தில் பாலாஜி வந்து அவ்வளோ நல்லவன் நல்லவன்லாம் நான் சொல்லிங்க. கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணவர் தான், மணல் மணலில் ஊழல் பண்ணவர் தான், பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினவர் தான், இன்னும் நிறைய வேலைகள் பண்ணவர் தான். கரூர் சட்டமன்ற தொகுதி ஆறு தொகுதியிலையும் மா அந்த கரூர் மாவட்டத்தில் இருக்க ஆறு தொகுதியிலையும் ஓட்டுக்கு ம ஓட்டுக்கு கொங்கு பெல்ட்டில் ஓட்டுக்கு ஒரு இடத்துல ஐநூறுரூவா முந்நூறுரூவா கொடுக்குறாங்கன்னா கரூருக்குள்ளே இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் எவ்வளோ காசு போகும்னு எனக்கு தெரியும். மினிமம் ரெண்டாயிரம் டு மேக்ஸிமம் பத்தாயிரம் வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்குற ஆள் தான். இது எல்லா வேலையும் பண்ணுற ஆள் தான். ஓகே, இந்த தெல்லவாரி வெற்றி கழகத்தோட இந்த இருக்கானுங்க பாருங்க, அந்த தள்ளவரிங்க ரசிகர்கள்னு சொல்லிட்டு தெ தள்ளவரிங்க அவனுக்கு சொல்கிறானுங்களா செந்தில் பாலாஜியோட வேலை தான் அப்படின்னு. அது இருந்தால் இன்னைக்கு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு வீடியோ வீடியோ ஃபுட்டேஜ் இல்லை. எவனாவது வந்து விட்னஸ்ஸு, ஆமாப்பா கூட்டத்துக்குள்ளே இப்படி வந்தாங்க, அடித்தாங்க, பிடிச்சாங்க அப்படின்னு கோர்ட்டில் போய் அதான் வக்கீல் வச்சுருக்கீங்க, கேஸை போடுங்க, விட்னஸை கூட்டிகிட்டு போங்க, இந்த நூறு பேர் பார்த்தாங்க, செல்ஃபி எடுத்த வீடியோ இருக்குது, இவங்க கூட்டத்துக்கு போயிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு மேலே நூறு ட்ரோன் பறக்க விட்ருக்கிறீங்க. உங்கள் தொ தொண்டை ஃபுல்லாக எல்லாம் செல்லு வச்சுருக்கிறீங்க, எல்லாம் வீடியோ எடுத்துருப்பானுங்களா? அப்போ அதை வெளி கோர்ட்டில் போய் ஆஜர்படுத்துங்க, ஆஜர்படுத்தி நிரூபிங்க. நிரூபித்தா செந்தில் பாலாஜி பண்ணாப்புலையோ இல்லை இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பண்ணாரா, அவர்கள் பே பெயரின் தூண்டுதலில் பண்ணாரா, அவரின் அறிவுரையின் தூண்டுதலில் பண்ணாங்களா அப்படிங்கிறத கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணுங்கள். கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணாமல் எல்லாம் வந்து உங்கள் கட்சி தலைவன் தான் ஓடி ஒண்டிக்கிட்டான், தொண்டனும் ஓடி ஒண்டிக்கிட்டான். கேட்டால் நான் கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு போனேன் கூட நான் கூட்டத்துக்கே போகலிங்கிறான், ஏன் நமக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டால் அப்படியே நடந் ஒரு வேளை நடந்திருந்தால் அதை எவனும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா எவனும் ஐ விட்னஸ் கிடையாது, எல்லாம் ஆக ஐ விட்னஸ் தான். ஏன்னா அங்கே அந்த தலைவரி பேசிக்கிட்டு இருக்குது, இங்கே இருக்கிற தலைவரி அவனை நோக்கி தானே செல்ல வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் எங்கே போய் இங்கே நடக்கிறது வீடியோ எடுக்க முடியும்? அதனால் எவனும் ஐ விட்னஸ் எல்லாம் இல்லை, எல்லாம் ஆக ஐ விட்னஸ் தான். அப்படி செந்தில் பாலாஜி தான் பண்ணியிருக்காப்புல அப்படின்னா நீங்கள் வீடியோ ஃபுட்டேஜை வெளியே விடுங்க. வீடியோ ஃபுட்டேஜ் வெளியே விட்டு இந்த மாதிரி வந்தாங்க, கத்தியில் கிழிச்சாங்க, மூ கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்க, மூஞ்சியில் குத்துனாங்க, இது எல்லாமே வந்து ஒரு வேளை வீடியோவை வெளியே வராமல் அவர் செந்தில் பாலாஜியே பண்ணியிருந்தாலும் ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது.
காவல்துறை பாதுகாப்பு
அவர் செந்தில் பாலாஜி நானும் எல்லாம் ஒரே ஜாதி தான்.
கொஞ்சம் நீங்க
அதுக்காக நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணிலாம் பேசலை.
இது மக்களுக்கு சொல்ல வேண்டிய
திமுக அடியோட தமிழ்நாட்டிலேருந்து அழிக்கப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் எந்த ஒரு இஞ்சி கூட மாறுதல் கொண்டவன் கிடையாது.
இடங்கள் எவ்வளவு, எந்தெந்த இடங்கள் இடங்கள்ல கேட்கும்போது கூட அது அரசியல் நேரம் கேட்டா கொடுக்கல, அந்த இடங்கள் கேட்டா கொடுக்கல சொல்ல அரசு அது ஒரு அரசியலா
திமுக தமிழ்நாட்டிலேருந்து அழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கிறவன். ஆனால் இந்த விஷயத்தில்
அப்ப கேட்கக்கூடிய இடங்கள் நம்மளுடைய தலைவர் பேச
அப்படி அந்த ஆள் தான் செந்தில் பாலாஜி, அந்த ஆள் தான் பண்ணாப்புல ஆளை வச்சு அப்படின்னா வீடியோ ஃபுட்டேஜோட இல்லை விட்னஸோட
தீர்மானிக்கும், தானே தீர்மானிக்கும். தீர்மானிக்கிற முப்பெரும் விழாக்கு ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்க, போதுமானது தனியார் இந்த மாதிரி அந்த அரசியல் கட்சி
போய் கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நானே கூட மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுறேன்.
பொழுது சரியா வருமா? அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நாலு இடங்கள்ல கட்சி கூட்டம் அந்த கூட்டத்துல தீர்மானிக்கப்பட்ட இடங்கள்ல அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல அனுமதி கேட்கப்பட்டிருக்கிறாங்க.
முடிஞ்சால் இந்த தள்ளவாரி வெற்றி கழகத்தின் தலைவன் ஆளை வச்சு எல்லாம் விசாரித்து பண்ணி பண்ணட்டும்.
அதனால இது
அதுக்கு முன்னாடி கேஸ் கோர்ட்டில் இருக்குது.
இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா
அதை பற்றி பேசினா ஆல்ரெடி எனக்கு ரெண்டு மூணு வழக்கு வந்து கிடக்குது, நீதிபதி திட்டிவிட்டேன் அப்படின்னு. அப்புறம் இதுவும் வரும், நோட்டீஸ் வரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.